ஹல்லேலூயா. கர்த்தர் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் விசேஷமாக ஜெப பங்காள திட்டத்தில் இருந்திருக்கிற அன்பு பிள்ளைகள், என்னுடைய யூடியூப் நேயர்கள், டெய்லி நேயர்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். புதிதாய் பார்த்து கொண்டிருக்கிற உங்களையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் பெரியவர், பெரிய காரியத்தை செய்வார். நாம் சந்திக்கும்படியாக கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்வதற்கு தேவனுக்கு நன்றி செலுத்துகிற நீங்கள் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, நேற்றைய தினத்தில் அநேக பிள்ளைகள் ஃபோன் பண்ணி, பாப்பா நல்லா பேசுனாங்க, சிஸ்டர் நல்லா பிரசங்கம் பண்ணாங்க, எவ்வளவோ பிள்ளைகள் நீங்கள் ஆச்சரிய வண்ணமாக அதிசய வண்ணமாய் ஃபோன் பண்ணி எங்களை உற்சாகப்படுத்தினீர்கள். இது எங்களால் அல்ல, எல்லாம் தேவனுடைய ஈவு. நீங்கள் வாழ்த்தின, எங்களுக்காக ஜெபித்த, எங்களை உற்சாகப்படுத்தின, மகளுக்காக ஜெபிக்கிறேன் என்று சொல்லி வாக்கு கொடுத்த உங்கள் யாவரையும் நான் ஆண்டவராகிய இயேசு நாமத்தினாலே ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உண்மையாகவே பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருக்கிறார்கள். நாங்கள் எதுவுமே சொல்லியெல்லாம் கொடுக்கறது கிடையாது. இது வரைக்கும் அப்படி நாங்கள் எல்லாருக்கும் பிரசங்கம் பண்ணுகிறது போல தான் பிரசங்கம் பண்ணுவேன். சபையில் பிள்ளைகளாய் வளர்ந்து வருகிறார்கள். அல்லேலூயா. தொடர்ந்து ஜெபித்துக் கொள்ளுங்க. கர்த்தருடைய நாமத்துக்காக பிள்ளைகள் வளர ஊழியம் செய்ய கர்த்தர் கிருபை செய்வாராக.
Praise Lord brother.
சரி,
நான் வெள்ளூர்லேருந்து எஸ்தர் பேசுகிறேன்.
இந்த விபிஎஸ்க்காக நிறைய பிள்ளைகள் ஜெபித்து கொடுத்த காரியங்களாக இருந்திருக்கிற கர்த்தர் உங்களையும் ஆசீர்வதிப்பார்.
கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். என்னுடைய சாட்சியை சொல்கிறேன். எங்கள் மகன் வந்து வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு பிளான் பண்ணி எல்லாம் சேர்த்துட்டு இருந்தோம்.
நேற்று என் மகள் கேட்ட வண்ணமாக அந்த வாய்ஸ் மெசேஜ், சின்ன ஒரு
அதுலேயும் கொஞ்சம் பிரச்சனை இருந்துன்னு இருந்தது.
ஒரு வீடியோ, உங்களுடைய சாட்சிகளை பகிர்ந்து கொள்ளும்போது பாருங்கள், என் அன்பு தாயார் உண்மையாகவே அவ்வளோ ஒரு பாசம் கொண்ட ஒரு தாயார்.
அவனுடைய சர்டிஃபிகேட் வந்து டெல்லிக்கு அனுப்பணும் அவங்க ரினியூ பண்ணி தர்றதுக்கு. அது வந்து வரவே இல்லை.
அவங்க வேலூரில் இருக்கிற அம்மா அவ்வளோ அப்படியே சொந்த பிள்ளை, அவங்க கற்பத்தின் கனி தொப்புள் குடி உறவுகிட்ட எப்படி பேசுவாங்களோ அப்படி தான் என்கிட்ட பேசுவாங்க.
வந்தால் தான் விசாவும் வந்துச்சு. வந்து முப்பதாந்தேதி ஏறணும். ஆனால் இன்னும் சர்டிஃபிகேட் வரல. சர்டிஃபிகேட் இருந்தால் தான் அங்கே இது பண்ணுவாங்க.
அந்த அன்பு தாயார் சொன்ன அந்த வார்த்தையை பாருங்கள், நிறைய பேர்களை உயிர்ப்பித்து அநேகரை கிறிஸ்துக்கு முன்பாக கொண்டு வந்திருக்கிறார்.
இல்லைன்னா விசா முடிஞ்சிச்சுன்னா போக முடியாது. நான் ரொம்ப கண்ணீரோடு ஜெபம் பண்ணிட்டு இருந்தேன், சரி யாராவது ப்ரேயர் பண்ணலான்னு சொல்லிட்டு.
காரணம், இயேசு கிறிஸ்து மகா தீர்க்கதரிசி, அவரால் பிழைத்து கொண்டிருக்கிற, அவரால் போதித்து கொண்டிருக்கிற, அவரால் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு அற்ப ஊழியக்காரன் நான்.
அப்போது வாட்ஸ்அப்பில் பண்ணி பேசும்போது நீங்கள் ப்ரேயரில் சொன்னீங்க, இருபத்தெட்டாந்தேதி கண்டிப்பாக கிடைக்கும், உங்கள் மகன் சர்டிஃபிகேட் வாங்கின்னு தான் போவான்ட்டு ப்ரேயரில் சொன்னார்.
எல்லாம் தேவனுடைய கிருபை. தொடர்ந்து இந்த தீர்க்க தரிசன ஊழியங்களுக்காக கட்டு உடைக்கிற
அதே போல் நான் ஒவ்வொரு நாளும் ஜெபம் பண்ணேன், உண்மையான தீர்க்கதரிசியாக இருந்தால் எனக்கு அதை நிறைவேற்றி தரணும் ஏசப்பான்னு சொல்லிட்டு ஜெபம் பண்ணிட்டு இருந்தேன்.
ஊழியத்துக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த நாளிலும் ஏசாயா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புத்தகம் முப்பத்தி ரெண்டாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம்.
ஒவ்வொரு நாளும் ரொம்ப பயந்து பயந்து பயந்துன்னு இருந்தோம். ஒரு பத்து நாளுக்கு முன்னாடியே போனேன் நான்.
என் ஜனம் சமாதான தாபரங்களிலும் நிலையான வாசஸ்தலங்களிலும் அமைதியாய் தங்கும் இடங்களிலும் குடியிருக்கும்.
ஒவ்வொரு நாளும் சொல்லி ஜெபம் பண்ணுவேன், ஏசப்பா தீர்க்கதரிசி நிறைவேற்றணும், அவர் தீர்க்கதரிசனத்தை நிறைவேற்றணும் ஏசப்பான்னு சொல்லிட்டு. அப்போ கரெக்டாக இருபத்தெட்டாந்தேதி சாயங்காலம் அஞ்சு மணிக்கு எல்லா சர்டிஃபிகேட்டும் வந்துச்சு.
கர்த்தர் சொல்றாரு, இன்னைக்கு நீ அலைந்து திரிஞ்சுக்கிட்டு இருக்கிற, வீட்டில் தங்கக்கூடாதபடிக்கு நீ பல விதத்தில் போராட்டத்தில் வீடை விட்டு கூட நீ ஓடிட்டு இருக்கிற, அவமானங்களும் நிந்தைகளினாலும் பலவிதமான பிரச்சனைகளினாலும் வீட்டில் தங்க முடியல, பல போராட்டங்கள் என் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிற, வீட்டில் நிம்மதியாக தூங்க முடியல,
நாங்கள் பெற்றுக்கொண்டோம். ரொம்ப சந்தோஷம். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நீங்கள் நீங்கள் பண்ண ப்ரேயருக்காக நன்றி. ஆண்டவருக்கு நன்றி.
ஒரு பக்கம் பிசாசு தொந்தரவு, ஒரு பக்கம் குடும்பத்தாருடைய தொந்தரவு, ஒரு பக்கம் கடன் பிரச்சனை, ஒரு பக்கம் வியாதி, ஒரு பக்கம் மாந்திரிகம், பலவிதமான பொல்லாத மாந்திரிக செய்வனின் கட்டுகள் என்னை வீட்டில் தங்கக்கூடாதபடிக்கு இன்றைக்கு ஊர் ஊரா அலைய விட்டு வீடு வீடா தெரு தெருவாய் என்னை அலைய விட்டு கொண்டிருக்கிற கிரியைகளை என் வாழ்க்கையில நான் கண்டு கொண்டிருக்கிறேன். என்னால் நிலையான ஒரு இடத்துல வாசம் பண்ண முடியல, என் சொந்த பூமியிலே என் சொந்த இடத்துல வாசம் பண்ண முடியல என்று சொல்லி கலங்கி கண்ணீரோடு கூட இருக்கிற என் அன்பு தேவ பிள்ளையே, கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், இனி நீ அமைதியான தங்கும் இடங்களிலே, நிலையான இடங்களிலே, அமைதி நிறைந்த இடங்களிலே, சமாதானமுள்ள இடங்களிலே, என் அன்பு தேவ பிள்ளையே, நிலையான இடங்களிலே, ஆசீர்வாதமான இடங்களிலே, சமாதானத்துக்குரிய இடங்களிலே கர்த்தர் உங்களை தங்க செய்வேன் என்று சொல்லுகிறார். தீர்க்க தரிசனமா சொல்லுகிறேன், கர்த்தர் சொன்னதை சொல்லி கொண்டிருக்கிறேன். இனி உன்னை உன் குடும்பத்தை விட்டு வேர்பிரிக்க ஒருவரால முடியாது. துரத்தணும்னு நினைக்கிறவங்களை கர்த்தர் துரத்துவார். உன்னை அந்த இடத்துல நிலை நிற்க செய்வார். கர்த்தர் அந்த இடத்துல வாழ வைப்பார். உன் தலையை நிமிர செய்வார், உன்னை உயர்த்துவார். பயப்படாதே, நீ கர்த்தருடைய ஜனம். அப்பா தான் சொல்றார், என் ஜனம், என் ஜனம். நீ கர்த்தருடைய ஜனம், நீ கர்த்தருடைய பிள்ளை, கர்த்தருடைய மகள். ஹல்லேலூயா. ஸோ சந்தோஷமா இருங்க, ஹாப்பியா இருங்க. உங்களுக்காக ஒரு தீர்க்கதரிசி இவன் தான் திறப்பில் நிற்கிறான் என்பதை மறந்துவிட வேண்டாம். உங்களுக்காக அத்தனை பேருக்காக நான் ஜெபித்து கொண்டிருக்கிறேன். பெயர் தெரிந்தாலும் தெரியலனாலும், விண்ணப்பம் கொடுத்தாலும் கொடுக்கலனாலும் உங்களுக்காக நான் திறப்பில் நிற்கிறேன், ஜெபித்து கொண்டிருக்கிறேன். யூடியூப் நேயர் ஷேர் பண்ணுறவங்க மற்ற எல்லாருக்குமாகவே, டெய்லி என்ன எல்லாருக்காகவும் ஜெபப்பங்கால் திட்டத்தில் இருந்திருக்கிற எல்லாருக்காகவும் சொல்கிறேன். உங்களுக்காக ஜெபிக்கிற ஒரு தீர்க்கதரிசி இருக்கிறான், ஆரோன் ஜோசப்ன்ட்டு ஒருத்தவன் இருக்கிறான். பயப்படாதீங்க. நிலையான இடம், சமாதானத்துக்குரிய இடம், ஆசீர்வாதத்துக்குரிய இடம், நீர்நிலம் பொருந்திய இடம், எல்லா மிருக ஜீவன்கள் வளம் பெருக்கத்தக்கதான ஒரு வாழ்க்கையை கர்த்தர் கொடுத்து உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒளிவு மர கன்றுகளைப் போல இருக்கும்படியா உன் பிள்ளைகளோடு கூட நீ வாழ்ந்து சுகித்திருக்கும்படியா கர்த்தர் கிரியை செய்கிறான். ஹல்லேலூயா. செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். என் ஜனம் என்று சொல்லி உரிமை பாராட்டினேன் எங்கள் அல்ல தகப்பனே, உம்முடைய ஆண்டவரை நாவா இருந்து இவர்களுக்கு ஆண்டவரை உம்முடைய வார்த்தையை சொல்லியிருக்கிறேன், உம்முடைய வார்த்தையை சொல்லியிருக்கிறேன். கர்த்தர் நிலையான ஸ்தாபங்கள், நிலையான வீட்டிலே, நிலையான ஸ்தானத்திலே, நிலையான ஆண்டவரே இடங்களிலே என் பிள்ளைகளை குடியிருக்க கர்த்தர் கிருபை செய். இதுக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா அந்தகாரத்தின் கிரியைகள் உடையட்டும் இயேசுவின் நாமத்தினால். அற்புதம் நடக்கட்டும், பெரிய காரியத்தை செய். இந்த நாளிலே பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்கு ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு பிள்ளைகளையும் நான் ஆசீர்வதிக்க ஆசீர்வதிங்கப்பா. இந்த நாளிலே கூட ஆண்டவரே அப்பா உம்முடைய நாமத்தின் நிமித்தம் ஜெப பங்காளர் திட்டமாக இருக்கிற ஆண்டவரே இந்த ஊழியத்தை கனப்படுத்துகிற, ஜெபிக்கிற, கொடுக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற நிலையான ஆசீர்வாதத்தை தார். அப்படி கொடுப்பதற்காக நன்றி செலுத்துகிற ஆசீர்வதி உயர்த்தும் மேம்படுத்து இயேசுவின் ரத்தம் செய். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்தர்ப்பன் ஜெபிக்கிற ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.